அதாவது இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு என்றால், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்துல பாருங்க, எப்படியும் பாருங்க. அதுக்கு முன்னாடி கும்பல பாருங்க, எவ்வளவு மக்கள் இருக்காங்க பாருங்க, எவ்வளவு மக்கள் லைன்ல நிக்கிறாங்க பாருங்க. அப்படியே லைன் தெரியுதா? விழுப்புரம் மாவட்டம் அரசூர்ன்ற இடத்துல இருக்கு அரசூர் வாராகி அம்மன். இங்க என்ன விசேஷம், என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, விருப்பம் எப்படியோ அதை வச்சு அவங்க விளக்கேத்துறாங்க. இதுதாங்க இது வழிபாடு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள இதே மாதிரி ராகு கால நேரத்துல இந்த வாராகி அம்மனை நினைத்து தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற பெண்களும் ஆண்களும் ஆயிரக்கணக்கில் இங்கு குழுமி இருந்து இதே மாதிரி விளக்கேற்றி வழிபடுறாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நடக்குதுங்க. இந்த பாருங்க, பாத்துறீங்களா? இதுதாங்க, இது போலதாங்க. பாருங்க, எங்க பார்த்தாலும் ஏத்திருக்காங்க பாருங்க, விளக்கேத்தி வச்சிருக்காங்க பாருங்க. எங்க பார்த்தாலும் எங்க பாருங்க, எல்லாம் வந்து வாழை இலையும் விளக்கேத்தி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லா பெண்களும் ஆண்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஆண்கள், குழந்தைகள், பெண்கள். ஆண்களும் அது மாதிரி விளக்கேத்தி வைக்கிறாங்க, பெண்களும் விளக்கேத்தி வச்சு வழிபடுறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் பலிக்க வேண்டி, அவங்களுடைய வேண்டுதல் அம்மா வந்து வாராகி அம்மன் வந்து செவி சாய்க்க குறைய வந்து அம்மனு கிட்ட சொல்லி அம்மனுடைய அருள் கிடைக்கிறதுக்காக இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி வழிபடுறாங்க. நீங்களும் வாங்க. நிறைய இருக்குங்க, பேருந்து வசதியும் நிறைய இருக்கு. இங்க வருவதற்கு தேசிய நெடுஞ்சாலையில, அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்துல பக்கத்திலே இருக்கிறதுனால எளிமையா வந்துடலாம். பக்கத்துல இருக்க விழுப்புரம், திருக்கோவிலூர், பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை இங்க இருந்து வர்றதுக்கு பஸ் வசதி ஏராளமா இருக்குதுங்க. பார்க்க முடியும். வாராகி அம்மனை நீங்க பரிபூர்ணமா தரிசிக்கணும்னு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மட்டும்தான் வந்தா நல்லா இருக்கும். மத்த நாள்ல வரலாம், சாமியை பார்க்கலாம். ஆனா சிறப்பு பூஜைகள்லாம் இருக்காது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ராகுகால நேரத்துல வாராகி அம்மனை நோக்கி வரலாம். இது மாதிரி விளக்கேற்றி வச்சு தங்களுடைய வேண்டுதல்களை கூறி அம்மனை பரிபூர்ணமாக நீங்க நம்பி வரலாம். பல பேருக்கு இந்த இடம் வந்து இந்த அம்மன் வந்து நல்லது செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கிராமத்துல இருக்கிறவங்க, வரவங்க போறவங்க எல்லாம். உங்களுக்கு உயரங்க கொண்ட வாராகி அம்மன் அரசூர், விழுப்புரம் மாவட்டம் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப தூரமா ஒண்ணு வந்து உள்ள வெளியே போய் அங்க போய் இங்க போய் சுத்த வேண்டிய அவசியம் இருக்குதா. எளிமையா வந்துடலாம், சுலபமா வரலாம். பேருக்கும் சங்கடம், பிரச்சனை, கஷ்டம்ன்றது இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை வேண்டி போவாங்க. ஒவ்வொரு பரிகார திருக்கோவிலூர் இருக்கு, விழுப்புரம் இருக்கு. இந்த நாலு பக்கத்துல நாலு சைட்ல நீங்க எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் இந்த அன்னை வாராகி தேவிக்கு நீங்க செய்யலாம்.